ஒரு வெளியெல்லாம் வந்துக்கிறோமே இருக்கிறது. ஏனண்டா நாங்கள் வந்து போன உடனே வருவா
சூப்பராக இருக்கு. நல்ல ஒரு காற்று பாருங்க, போத்தல் எல்லாம் வந்து
சந்தோஷத்தை பார்த்து மெல்ல மாட்டுங்க. அப்படியா
இருக்கிறதுனா இது ஆமை ஓடுற கடற்கரை
லிதியா தங்கள் ம் அதே போட்டுனே விவரம் சொல்றதெல்லாம் கேட்குறேன். மெல்லம்மா மெல்லம்மா. லிதியா பாருங்க, புறாவா மாடல் மாத்தி என்ன காலை நடுங்காட்டு பாருங்க. இஞ்சி விடுற வாடி வஞ்சி வாண்ட சிரிப்பு. மழை காலத்துல குடிசை வீட்டுல மண் வீட்டுல இருந்து ஆனா இன்றைக்கு சும்மா வேற இல்லை.
போன கிழமை நீங்கள் அப்படி சாப்பிட்டதா?
சூடாவா? ஏன் அங்க கொடுக்குறீங்க? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுமீனா.
நான் பிரகிதன்.
நான் ரோவினா. நான் உங்கள் நேஹா. நீங்கள் லிதியா. ஓகே, இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல மழை கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வெளியெல்லாம் வந்துக்கிறோமே.
நல்ல வழியால்
டெய்லி வந்து நாங்கள் சமையல் காணல் தானே போடுறது. இன்றைக்கு வந்து வெளியால் வந்திருக்கிறோம்.
எங்களோட இடத்துல வந்து புதிதாக அமைக்கப்பட்ட ஒரு பீச் நல்ல ஒரு அழகாக இருக்கிறது.
அவசர அவசரமா ஓடி வந்து
என்ன இப்போ தான் இங்கே எல்லாம் நிறைய டூரிஸ்ட் வராங்க. பார்த்தீங்கன்னா நாங்கள் கொழும்புல இருந்து வந்த ஒரு வாகனம் இப்போ தான் நின்று போகுது. என்ன நிறைய ஆட்கள் வந்து கொண்டிருக்கிறாங்க.
ஆனால் பாருங்க எவ்வளோ என்ஜாய் பண்ணினோம் இந்த மழை காலத்துலேயுமே.
மழை காலத்துல நிறைய மக்கள் இங்கே பண்ணிட்டாங்களா.
இவ்வளோ தூரத்துலேருந்து வருது தானே.
நாங்கள்லாம் சாப்பிட்டு போத்தோன்னு படுத்து
நாங்களாம் போறோம்னா அவ்வளவு யோசிப்போம். கோழி ஆடு மாட்டுல
என்னம்மா போருங்கம்மா, வீடியோவில் எடுக்கிறோமோ ஆண்ட தூக்கம்மா.
ரெண்டாவது
அப்போ இன்றைய நாள் வந்து நாங்கள் இன்றைய நாள் என்ன இங்கே போய் என்ஜாய் பண்ண போகிறோம்.
இவ்வளவு பேருக்கும் சேர்த்து இந்த கூட கொண்டாந்து நான் குளிப்போம்.
மற்ற இன்னும் நிறைய காட்சிகளை காட்ட போகிறோம். என்ன
இன்றைக்கு வந்து நாங்கள் ஒரு புது இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். புது இடம் என்றதை விட புதுசாக அமைக்கப்பட்டிருக்கிற லிதியா குட்டி நேஹா குட்டிக்காகத்தான் நாங்கள் வந்தாங்க. என்ன
லிதியா கண்டோன்னு சொல்கிறா. அப்போ எல்லாத்தையும் காட்டான், மூஞ்சால எல்லாம் வாங்கியிருக்கலாம், காட்டட்டான்
மெயினாக வந்து நான் ஒவ்வொருக்கா வீட்டை வந்து சமையல் வீடியோ எடுத்துகிட்டு போய் அம்மா விட்டு நேஹா அப்பாவுக்கு எனக்கு கவலையாக இருக்கிறது. ஏனெண்டா நாங்கள் வந்து போன உடனே வருவா பின்னால் மோட்டர் வெஹிக்கிளை ஏற்றி போட்டு கொண்டு வந்து விட்டால் கவலைப்படுவா தனியாக இருக்கிற மாதிரி.
வருவா அப்படின்னாரு.
அப்போ நான் சொல்கிறது நித்தி எப்படி இடங்களுக்கு கூட்டிக்கணும் என்ன செய்யறது எனக்கு வேலையெல்லான்னு. அப்போ இன்றைக்கு வந்து லிதியா குட்டியே நேஹா குட்டியே சந்தோஷப்படுத்திட்டுக்கோம் வந்துருக்கட்டும்.
இவையில கூட சந்தோஷம் இன்னைக்கு இந்த நாள் இங்கே வந்தது. என்ன ஸோ அப்போ அருமையான ஒரு காணொலியை நாங்கள் பார்க்க போகிறோம்.
சிரிப்பை பாருங்க, அதுக்கிட்ட வந்து நாங்கள்
இன்னைக்கு ஒரு அருமையான காணொலி பார்க்க போகிறோம்.
அருமையான காணொலி பார்க்க போறோம். இப்போ தான் நாங்கள் வேலைக்கு வேற இருந்து நாங்கள் மக்களே 4:30க்கெல்லாம் ரெடி.
வாங்க போவோம். ஓ
ஆனாலும் எங்களிடத்தில் வந்து சரியான மழை, அதால வந்து நாங்கள் நின்றுட்டோம். அப்படின்னு விடல, வாங்க போவோம்னு வந்துட்டோம். எங்களோட பிள்ளைகளை கொண்டு வந்து சந்தோஷப்படுத்தணும்னு. என்ன அதுக்கு முன்னாடி எங்களோட சேனல் யாரா நீங்கள் புதுசாக பார்க்குங்களா இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
சரி, அப்போ வாங்க போவோம், வீடியோக்களை போய் பார்ப்போம். தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு தந்தோண்டே இருங்கோ.
வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
வாங்க போகலாம்.
வாங்க. ம் ஹாய் சொல்லுங்க. ஹாய் பாய்.
நல்ல லைட் எல்லாம் வெளிச்சமாக இருக்கா, சூப்பராக இருக்கு. நல்ல ஒரு காற்று, நல்ல ஒரு குளிமையாக இருக்கா.
காட்டுடா சரியா?
இப்படி கைதடி சிரிக்கணுமா? வா
சிரிச்சு காட்டுங்க.
சரி வாங்க போ.
வாங்க போவோம். சரி வாங்க. கார் கார் பார்த்து போவோம். காரெல்லாம் வந்தோண்டே இருக்கு, நிறைய கார் போகுது பார்த்தீங்களா. இப்போ எல்லாம் கார் எல்லாம் வந்துட்டு யாழ்ப்பாணத்தில் நிறைய கார் போய்க்கொண்டு.
நகரசபையின் சிறுவர் மகிழ்வகம்
பருத்தித்துறை நகரம் சிறுவர் மகிழ் பருத்தித்துறை நகர ஒரு
என்ன எழுதி கிடக்கு? ஒரு மாசம் வருமா நினைக்கிறேன். பருத்தித்துறை நகர சபையின் கௌரவ தவிசாளர் திரு வின்சென்ட் போல் டக்ளஸ் போல் அவர்களின் வேண்டுகோளின் பேரில் இந்த சிறுவர் விளையாட்டு உபகரணங்கள் தனுஷா மரைன் லங்கா லிமிடெட் நிறுவனத்தினால் வழங்கப்பட்டது.
12 வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் மட்டும் இந்த விளையாட்டு உபகரணங்களை பயன்படுத்தும்.
10ஆம் மாசம் 1ஆம் தேதி போட்டு
ஓ, தயவு செய்து இந்த இடத்தை சுத்தமாக வச்சிருக்கணும். போத்தல் எல்லாத்தையும்
12 வயதுக்கு உட்பட்ட சிறுவர்கள் மட்டும் இந்த விளையாட்டு உபகரணங்களை பயன்படுத்தவும். எமது சிறுவர்களுக்கான இப்பொருட்கள் பொறுப்புடன் சேதமடையாது பயன்படுத்த.
சாப்பாடுற டிஷ்யூக்கள், சொப்பிங் பேக்குகள் எல்லாத்துக்கும் போடுற இடங்கள் வச்சுக்காங்க. மற்ற பேப்பர்கள் எல்லாம் போடுறதுக்கு நல்ல இடங்கள் வச்சுக்க.
அப்ப நாங்கள் இப்ப வித்யா பாத்தீங்களா ஓடிட்டு உடனே
அப்போ நாங்கள் ஒவ்வொருத்தரும் தான் இந்த இடங்களை சுத்தமாக வச்சுருக்கணும். நாங்கள் கொடுக்குற ஒரு சப்போர்ட்டு தான் பெரிய ஒரு விஷயமா இருக்குது. இதுக்குள்ள பாருங்க, போத்தல் எல்லாம் வந்து இதுக்குள்ளே போட்டிருக்கேன்.
அது மாதிரி தான் வீட்டுலயும் வந்து நாங்கள் எவ்வளவு கிளீன் பண்ணி வச்சிருந்தாலும் எங்களோட வீட்டுல இருக்கிற ஆட்களும் வந்து நீட்டா இருக்கணும்.
அதே மாதிரி சாப்பிட்ட
அப்பதான் நீட்டா இருக்கும்.
நாங்கள் அவசரத்தில் வருவோம், மேலே சாப்பிட்டு வந்து போகிறோம், டக்கு டக்கு நம்ம அப்படி தான் இது பண்ணுறது.
நாங்கள் மட்டும் இருக்கக்கூடாது. நாங்கள் மட்டும் நீட்டா இருக்கக்கூடாது.
இப்போ வெளியால் வந்து பார்க்க போனால் அப்படியான சுற்றுச்சூழலெல்லாம் நடந்து கொண்டிருக்கு. அப்போ அதை மேலே நம்முடைய புதிய அரசாங்கமும் வந்து நிறைய மாற்றத்துக்குள்ளாக கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். அப்போ நாங்களும் அதுக்கேற்ற மாதிரி உதவி செய்யணுமே. என்ன
இங்க பாருங்க சவுக்கம் இல்ல, ஆனா இப்படி முத்தல் மாதிரி கிடக்கு.
சவுக்கம் இல்லையோ? இந்த கொஞ்சம் மழைக்கு தும்முங்க நல்லா.
இது கண்ணுக்குள்ள போட்டுதுங்க.
தும்முங்க ஏன் இவ்வளோவா?
நீ அப்படிங்க ஏற்கனவே கண்ணுக்குள்ள அப்படி இப்படி.
சரி வாங்க, நாங்கள் போவோம். அங்கே போய் மிச்ச இடத்தங்களை பார்ப்போம். ஆ வாங்க. அங்கே அங்கே அக்கா அங்கே அக்கா அங்கே ஊஞ்சல் ஆடி கொண்டு ரசா பாருங்க. அக்கா ஊஞ்சல் ஆடுறா சார், ஊஞ்சல் ஆடுற பிள்ளைய ஆட போடல ஊஞ்சல். அச்சா அச்சா, ஊஞ்சல் ஆட போகிறான் சாக்கா. ஊஞ்சல் நல்லா இருக்கா? ஆனால் இதில் ஊஞ்சல் ஆடுறது நல்ல சேஃப்டி. என்ன விழுந்தாலும் பரவாயில்லை.
லிதிய டோமினா இருக்க கூடாதா?
இதில் வந்து நல்ல ஊஞ்சல் ஆடுறது.
12 வயசுக்கு உட்பட்டார்கள்.
நீங்கள் வர வாங்க.
ஆட்டுங்க ஆட்டுங்க, கவனம் கவனம். ஆட்டுறதா? ஏய் சட்டை எழுத்துருங்க. ஏய் சந்தோஷத்தை பார்த்து மெல்ல மாட்டுங்க. ஏ
மண்ணான கீழே நல்ல மண்ணு
ஆ நல்லா இருக்கு. உண்மையா கடற்கரையில் இப்படி இருக்கிறதுல நல்ல தெரியுமா? சந்தோஷம். அங்கே இருக்கிறதுக்கு இடம் இருக்கு பார்த்தீங்க.
மேலே இவ்வளோ நேரம் வீட்டை இருந்தாங்களும் ஒரு ஹாப்பினஸ் இல்லாமல் இருந்து இங்கே வந்தோன்னு ஒரு புத்துணர்ச்சி இருக்கு. என்ன
சரியா? அதான் நான் சொன்னேன், அதைத்தான் சொன்னேன். இன்றைக்கு ஆள் வந்த ஆளா இல்லையாண்டு. அப்ப இப்பதான் மாறிட்டீங்களே, இந்த பழைய புவியா மாறிட்டு.
இந்த இயற்கை காற்று வள பாடணும்னு
அப்ப மாறிட்டீங்களே. ஆ சரி, ஓகே ஓகே ஓகே.
நல்லா இருக்கு. சூழ்நிலைகள் மாற்று.
அதுதானே. இங்க பாருங்க.
பாருங்க பிள்ளைகள் எவ்வளோ சந்தோஷப்படுதுண்டு.
ஏ ஏ சிவ மாட்டக்கூட.
காட்டு காட்டு மாட்டு.
ஆனா நல்ல பாதுகாப்பான ஊஞ்சலா இருக்கு மேம்.
ஓ
மற்ற இது மட்டும் தானே, பலகை மட்டும் தானே இருக்கு.
ஆ சாஞ்சு ஒன்று இருக்கும். இது நல்லா இருக்கு, சாஞ்சு ஒன்று இருக்கி.
நேயா காக்க சுகமா இருக்கு.
ஆட்டாதீங்க, மெல்ல மாட்டு.
நல்லா இருக்கு
ஏ
மக்களே. நீங்கள்லாம் இந்த இடத்த வந்து
ஏ
நல்லா இருக்கு.
வளமையா லிதியாக்கு தான் இப்படி கூட்டிட்டு வராங்க.
ஏ
இப்ப நேயா வளர்ந்துட்டு
வளர்ந்துட்டு பாத்தீங்களே, நீ ஏன் இப்போ ஊஞ்சல் ஆடுது பின்ன மாதிரி உருக்கி பிடிச்சு கொண்டு.
நேரா நேரா விருப்பம் நேரா கேட்கப்படுவா போல கூட
ஓ ரெண்டு கையை பிடிச்சு கொண்டே இருக்கிறாள்.
எனக்கு அதான் விருப்பம். டோபினஞ்சு வாங்கணும் குழந்தை வாடா புள்ளவள ஸ்டைலா வலிக்கிட்டு கொண்டு வந்து ஆட்டுங்க ஆட்டுங்க.
அந்த பிள்ளை
எங்களை டோபி நான் உடுப்பு பார்த்தீங்களா இவ்வளோ வடிவாக இருக்குன்னு. உண்மையா நானும் வந்து இப்படி தான் உடுப்பெல்லாம் போடுறேன் நான் தெரியுமா, டைட்டா ஜீன்ஸு டொப்பு எல்லாம். இப்போ பார்த்தீங்களே போட இல்லாமல் வந்துட்டுது. பட் அங்காலையும் இருக்குதுண்ணே. ஆ ரெண்டு
யாரு எங்க நாமே
சாமியே. நீ ஆட்டுங்க, நீ ஆட்டுங்க, ஆட்டுங்க ஆட்டுங்க ஆட்டுங்க.
ஆமா என்ன உருண்டு போதும் என்ன இது?
சி
மண் விளையாடுறதுக்கு போட்டு மூடி விட்டுக்கிட்டு
ஓ இதுக்குள்ள இருக்கிறது அது ஆமையை ஓடும், மேல ஓடும்.
அப்படியா? ஆ ஆமாம் சரி பிள்ளடக்குன்னு நிறைய சின்ன பிள்ளைகள் வரீங்க.
சரி 3
ம் சரி அங்கால வாங்க. எல்லா விளையாட்டிலும் முடியத்தானே வேணும், வாங்க.
ஃபீலிங் தான் இருக்கும்.
ஆ
சாமி இந்த ஒரு மேல ஒரு
ம் இஞ்சரோடா நே அன்றைக்கு வராதா?
அங்க அது சர்க்கஸ்.
பெரிய இடம் மேல அந்த எங்க அந்த எனக்கு இதை பார்க்கும்பொழுது அந்த மட்டக்களப்புல கல்லடி பீச் அதுவும் நல்ல ஒரு குளிர்
அங்கே அங்கே மட்டக்களப்பு அந்த கடற்கரை எப்படி கண்டுபிடிச்சு? கல்லடி பீச். ஓ அடுத்தது இப்படித்தான் அங்கேயும் வந்து இவ்வளோ மணல் சவுக்கம் மரம் எல்லாம் நட்டு இருக்கு.
பீச் என்ன எனக்கு மேலே மட்டக்களப்புல அந்த கல்லடி பீச் வந்து நல்ல ஒரு நீட் நல்லா இருக்கு.
நீட் நீட் வாவ் சூப்பராக இருக்கு.
பெரிய கடல் அங்கே
சும்மா எல்லா பக்கத்துக்காலையும் சும்மா காற்று போய் போய் அப்படி மைண்டை கூலாக்கு இன்பமாக இருக்கு.
வந்தோன்னு ஒரு இன்பமா இருக்கேன். விழுந்து வடக்க சொல்லுவேன் குளிராக.
அப்போ படுங்க. நாங்களுமே அவசர அவசரமாக ஓடி இருந்தாங்களே என்னன்னு சொன்னால் வடிவா கூட வெளிக்கிடையில ஏண்டா மழை வந்தாலும்னு சொல்லி வெள்ள நல்ல மழை. நாங்கள் வேலைக்கு வேற இருந்தாங்க, ஆனாலும் திரும்ப மழை வருமெண்டு வரையில. அவங்க நிறைய ஆட்கள் வந்துட்டு பார்த்தீங்க.
ஆனாலும் நிறைய மக்கள் வந்து சில பேர் வந்து டூரிஸ்ட் அந்த நேரங்களில் வந்து போகிறீர்கள். ஆனால் வந்து போக கட்டாயம் நம்முடைய நாட்டில் உள்ள கடற்கரையில் வந்து இப்படி இருந்து இந்த இயற்கையோட இருந்து போங்க. அது ஒரு புதுசாக மேலே நம்முடைய வீடியோ பார்க்க உறவுகள் எல்லாம் அங்கேருந்து இங்கே வருவினோம் வந்து சில இடங்கள் எல்லாம் போயினோம். ஆனால் அந்த கடற்கரையில் வந்து கொஞ்சம் பிள்ளைகளோட இருந்து அதுவும் ஒரு உங்களுக்கு புதுசான ஒரு சந்தோஷத்தை தரும். என்ன
உடம்புக்கு நல்ல ஆரோக்கியமாக இருக்கும், மனசுக்கு சமாதானமாக இருக்கும், மைண்டுக்கு ரிலாக்ஸாக இருக்கும்.
மைண்டில் சில நேரங்களில் இவ்வளவோ கவலைகள் துன்பங்கள் யோசனைகள் இருந்தாலும் ஆனால் அந்த இயற்கை வந்து மாற்றி
உண்மை இந்த உள்ள நான் அப்படித்தானே. இன்றைக்கு சூழ்நிலைகள் பிள்ளைகள் வீடியோவில் எடுக்கணும் அப்படி இப்படி எல்லாம் நம்ம இங்கே வந்தாலும் சும்மா சிரிப்பெல்லாம் தண்டை வருது.
உண்மையான கதை சீரியஸாக சொல்கிறேன், சீரியஸாக சொல்கிறேன், நடிக்கல.
உண்மையான இந்த புள்ளா இவரும் அப்படித்தான் இருந்தவர். சீரியஸாக சொல்றேன். இவர் வந்து இந்த புள்ளா கொஞ்சம் என்னோட அப்படி இப்படி காய்ச்சிருக்கணும். என்ன உங்களுக்கு இன்றைக்கு என்ன நடந்துட்டுங்க கொண்டி?
என்ன உங்களோட அப்படி இப்படி காய்ச்சா என்ன ஒரு அதாவது ஒரு பிள்ளையார் வார்த்தை
ஆ பிள்ளையா வார்த்தை இல்லை, அதை இதை சில கதைகள் சூழ்நிலைகள் அதில் கதை கேட்கல, கைக்காங்க கைக்காங்க எனக்கு டென்ஷனாக இருக்குது எல்லாத்தையும் கேட்க.
சொல்றது அப்படி சின்ன
இன்னும் மிஞ்சி மிஞ்சி போனால் எனக்கு 26 வயசு தானே, நான் ஒரு குழந்தை தானே, குழந்தை தானே.
குழந்தை
என்ன
உங்களோட வயசுல 5 பிள்ளைகளோட இருக்குது சில
சரி, இது என்ன கதை இது? எந்த வயசுல, எந்த வயசுல அப்படி எல்லாம் இல்லை.
இந்த காலத்துல குறைவு, பழைய காலத்துல எல்லாம் பழைய காலத்தாக்கள் அப்படி சொல்றது அப்படியே இந்த காலத்துல மேல குறைவு வேணாம்.
இந்த காலத்துல 5 வயசு பிள்ளைங்க இங்க. அப்படி இல்லை. அங்க பாருங்க, இன்றோ கடவுளே. நே வீட்டை பாமே,
அங்கால விளையாடுற நிறைய குரூப் வந்துருக்கோம்.
இல்லையா?
நே வீட்டை பாமே, இங்க கதையை கேளுங்க.
12 வயசுக்கு பிள்ளை மேற்பட்டாங்க
நே வீட்டை பாமே. ஆ வாங்க வாங்க போ, வாங்க நிப்பாட்டுங்க, வாங்க வாங்க வாங்க. அவன் என்ன இது? சரி வாங்க அவன்.
நேயா சந்தோஷமே.
இன்னைக்குமே இந்த சந்தோஷங்களை காட்டு.
ஆ சந்தோஷமே.
ஆச்சா நே அன்றைக்கு வேற அது சான்ஸே இல்லை, மண்டையப்பட்ட நிமித்தது இல்லை.
அந்த சுற்றுலா கொண்டு விடுவோம் மாப்பிள்ள முன்னு
ஆ தானா உண்ணு உண்ணி ஆடுறா, உண்ணு உண்ணி ஆடுபடுது.
அங்க அங்க ஆச்சா
தானே உண்ணு உண்ணி ஆடு.
வாங்க போவோம், வாங்க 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 போ போவோம், வாங்க வாங்க வாங்க.
சுற்றுலா இல்லை அங்கே
இங்க வேறுங்க. ஆமா வாங்க போ.
இது அங்கே போ சுற்றுறது
நல்லந்தானே மண்ணுக்குள்ள கால் போட்டு. இங்க 12 வயசுக்கு மேற்பட்டாங்களெல்லாம் இருக்கணுமா? சத்தம் போடாது, அது இதுக்கு மட்டும் ஏ அப்படி இல்லை, 12 வயசுக்கு உட்பட்டாக்களும் விளையாடும்.
யானை குறுக்கெல்லாம்
12 இது ஏறுறது லிதியா ஏறு, லிதியா இது தங்க
பட்டங்களே
ஆட்ட பாட்டா லிதியானா லிதியா லிதியா
லிதியாண்டியோ இடம் தானே.
அதுல சுத்தக்கூடிய
வா அதில் சுற்றுவோம். ம்
வாங்க உங்களோட குழந்தை சின்ன பிள்ளைகள் எல்லாம் மூடி யானை போய் நம்ம முடியாமோ அப்படி
ம் பிடிங்க அப்படி அட்டி. ஆ அப்படித்தான்.
சுத்த இது சுத்துறது அவளுக்கு அப்படிதான் சரி.
ம் இப்படி பிடிக்கணும்.
ஒரு ஆள் ஒரு ஆள் எட்டத்துல நின்றா பிள்ளைகளை தண்டை வந்து
லிதியா அப்படி லிதியா
லிதியா பிடிக்காத, லிதியா வளர்ந்துருதா.
அவளுங்க அவளுங்க அப்படியே போட்டாங்க. அம்மா நாங்க இடையில
லிதியா அப்படி கதை எவ்வளவு
தங்க பண்ணு தங்க பண்ணு இஞ்சிட்ட பிடிக்கிற போசு.
அது பிடிக்க
நேயான முன்னேற்றத்தை பார்த்தீங்களா ஒருவன்? எவ்வளோ முன்னேற்றம். ம்
நான் இணைத்து கூட பார்க்கல நேயா எப்படி விளையாட பண்ணிட்டு.
கீழே மண்டான ஒரு வயசு தாண்டி தானே, ஒரு வயசு தாண்டி பயப்பட
அதுதான் 1.5 வயசு ஆகுதானே.
இல்ல அவங்கள கூட ஆசை இருக்கு.
அச்ச குட்டி அச்ச குட்டி. இப்படியா நேரத்துல நீங்க ஒரு நித்தே பாய், இப்படியா நேரத்துல ஒரு அப்பத்தை இடியப்பத்தை வாங்கி திறப்பாமன் திறப்பு.
මේ මෙතන කළු පාට ඇතුළත් තිබ්බේ නෑනේ. කළු පාට
கட்டா இல்லையா?
அப்ப என்ன என்னவா
என்ன சாமான் ஆட்டோ
பஸ் போட்டது இல்லை,
சிங்கள
அவ போட்டுனே. அப்ப இவரும் சிங்களத்தில் கேட்கிறேன்.
இன்னும் தேடி கொண்டு போகிறோம்.
ஆட்டோல வந்து
அங்கேருந்து வந்து
பாய் இப்படி பாய்.
பாய் பாய்.
ஆளுங்க எட்டுது இல்ல போல.
இங்க வந்தாக்களே துறப்பத்தில் வச்சுட்டு நம்ம
வந்தானே இதுக்குள்ள கொஞ்சம்
நே பிடிச்சு விடுங்க, பிடிச்சு விடுங்க.
ஆளுங்க எட்டுது இல்ல, பிடிக்க தேவையில்லை.
என்ன
சரி, இங்கே நே அந்த முன்னேற்றத்தை எழும்பிக்கெல்லாம் நிற்குது. ஆச்சா, இங்கே நே பாருங்க.
கிளம்பியெல்லாம் நிற்கிறா. அப்புறம்
அம்மா சுண்டு மெல்லம்மா மெல்லம்மா. லித்தியா பாருங்க, புறாவா மாடல் மாத்திட்டாங்க. தங்கச்சி எழும்பி நிற்குதாண்டா, நான் மாற்றத்தானே வேணும். ஆ ஆ ஆ
இப்போதான் இதெல்லாம் பூட்டி இருக்கேன்.
டேய் போங்க விட்ட.
நாங்கள் இப்போ ஒரு 2 கிழமைக்கு முன்ன வந்து நாங்கள் இல்லை என்ன?
இல்ல, அந்த தீபாவளி
ஏன்
தீபாவளியோட நம்ம இதில் பூட்டி போகிறோம் என்ன?
ஆ 10ஆம் மாதம் முதலாம் தேதி.
ஆளுகளுக்கு வயசு என்ன இப்ப?
இப்ப குறைப்பின வயசு.
12 வயசுக்கு உட்பட்டாங்க. சிறுவர்கள் சிறுவர்கள்
நேஹா காணுமே. இதுயான வீட்டுக்கு நேஹா மேல வருவா.
அவ நிக்க தானடி பாக்குறா இருக்கிற.
இதுல இருக்கணும் நேஹா, இருங்க. கையை பிடிங்க. என்ன ஏன் தண்டனக்கு நக்கு நக்கு தண்டனக்கு நக்கு நக்கு நக்கு. நேஹாக்கு ஒரு சாப்பாடு கொண்டு வந்திருந்தா நேஹா சாப்பிட்டுருக்கும்.
இதுல கொஞ்சம் பத்து பேர் இருப்பாங்க.
இல்ல பிராக்கா சாப்பிட்டுருக்குமா?
இப்படி வந்தாருங்க.
சிவங்கரையா?
இதாட்டு பாட்டா இதுல அடகு.
கூட மாட்டோம். அங்க பொம்பளை பிள்ளை அப்படியே விட்டு விட்டு போகலாம்.
நேஹா அப்படி இருக்குது. நேஹா இப்ப வடிவ கதைக்கு தெரிஞ்சா சொல்லு. நேஹா அப்படி இருக்கு. சந்தோஷம் சந்தோஷம்.
போமே விட்ட
அவன் எழும்ப போறான் பாருங்க விளையாட்டு.
போமே. இங்க எதுல காலை வச்சு நடுங்கிறாண்டு பாருங்க. இங்க
அம்மா பார்க்கட்டும் பிள்ளைகள் சேஃப்டியா
சரி அம்மா வாரண்ணா. ஆ சரி வாரண்ணா.
பாருங்க.
ஒட்டியாங்க ஒட்டியாங்க ஒட்டியாங்க. வாங்க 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 வாங்க. வா தெரியுமான்னு சும்மா சொல்கிறான். அவ வருவா. புதுசு தானே, புதுசு தானே தானே. பெருமூச்சு விடுற மாதிரி வெஞ்சி வாண்ட சிரிப்பு. நே விடுங்க அதில்.
கவனம் நே உஸ்கன் வந்துடும்.
நான் பிடிக்கிறேன், நான் பிடிக்கிறேன். ஒட்டியாட ஒட்டியாட.
சர்க்கஸில் தேங்காய் பூசணும் போல வழக்குது இல்லை.
ஏ ஏன் வளர்க்குது இல்லை?
பெருசா வழுக்குது இல்ல, அந்த அந்த ஸ்டக் ஆகி நிக்கிற மாதிரி.
புதுசு தானே.
இதான் உயரம் காணும் இவ்வளோ
இருங்க. இப்போ நேயா பாருங்க வா. ஆ பிள்ளை வாங்க, பிள்ளை வாங்க. நேயா பாருங்க வா. வராதா?
அது வராதா? நேயா காலால தேய்ச்சி கொண்டு போ.
என்ன நேயா
குதிக்க போகுது.
அவ எல்லாத்தையும்
குடிசைய பார்த்தீங்களா? நல்லா கிடக்கு. இந்த மழை காலத்துல குடிசை வீட்டுல மண் வீட்டுல இருந்தா எப்படி இருக்கும்?
செமையா இருக்கு.
சூப்பரா இருக்கும்.
அது ஒரு வாழ்க்கை.
அது ஒரு வாழ்க்கை.
நைட் கடையில போய்
எங்கட மாவில்ல பிராந்திலாம் படுக்கல தெரியும், என்ன குளிரா இருக்கும்.
இந்த கொட்டில் இதமா இருக்குது.
இது சொர்க்கமே என்றாலும்
இந்த மண் வந்து குளிர் இல்லை, சூடு உடம்புல இருக்கிற சூட்டலுக்கு
சூட்டை இழுக்குது.
அதான் நித்திங்க பாருங்க, ஹோட்டல்லாம் போட்டுக்கொண்டு வந்துக்கிறா. குளிர் தானே.
அதுல இருந்து வரைக்கும் அவ்வளோ பனியா இருந்தது. இதுல சூடா
இதில் வேற தெரியல, மேலே அங்கேருந்து வரைக்கும் ஒரு
ஐயோ
குளிரா இருந்தா இல்ல
தடிமன் தன்மை ஒன்று இருந்தது.
இதுல தெரியும்.
குளிர் தன்மை தெரியல.
ஹாய் குடும்ப பிள்ளை
சூடாக குடிக்கிறார்கள், சூடாக குடிங்கோ.
கூலா குடிக்கிறாங்க. கூலா இருங்க. கூலா இருக்கிறாங்க எப்பவுமே கூலாத்தான் நாடுவினும். சூடா இருக்கிறாங்க.
அப்போ தங்க கூலாக இருக்கா உனக்கு?
ஆ ஆ நானும் தங்க தான் கூலா இருக்கிறோம். என்ன
நீங்கள் சூடாக வச்சுக்கிறீங்க?
அது உங்களுக்கு? ஹலோ குடிச்சு போட்டு தந்த நீங்கள். திவ்யாக்கும் கூலா வேணுமா சூடா வேணுமா? கூலா சூடாவா? ஏன் அங்க குடுக்குறீங்க? ஹலோ தருவன் பொருள் அவை கிட்டி நேஹாக்கு என்ன?
சூடாக குடிக்கிறேன்.
நீ அதுக்கு
ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சுவத்தை புட்டு முச்சு கொண்டு எவ்வளோ பேர் நம்ம சின்னம்மா.
எத்தனை வாங்கினா மச்சி?
உண்டு.
1 2 3 4 5 பேருண்ணா.
ஏ
ஓ சும்மா காணும் கொஞ்சமா.
நான் சும்மா.
ஏலக்காய் தான் சரி.
ஆ ஆ
வாய்ப்பு கதை நடு மடம் வீடியோ
சரி ஓகே. அப்போ நேற்று என்ன மாதிரி பிளான்? குடிங்க குடிங்க, நீங்களும் குடிங்க. சாப்பாடு தீத்த போறீங்க, அதை தூக்கி கொண்டு இருக்கிறீங்க.
போகிற வார இடங்களில் பிள்ளைகளை சாப்பாடு தீத்த மாதிரி தீத்த கூடாது, இவ்வளோ விட்டுறணும் சாப்பிட சொல்லி.
ஆ வீட்டிலே தீத்துறீங்க, போற இடத்துல தீத்துறீங்க.
வீட்டுலேயும் தீத்துறீங்க.
அவளை அள்ளி கொட்டுறான்.
துக்கான வழக்கமாக கிடக்கு. துக்கா அப்படிதான் போகிற வாரத்தில் தீத்துறாள்.
என்னதான் இருந்தாலும் என்னன்னு சொல்றது அந்த பழமொழி
ஒரே தீத்தல்ல. இன்னைக்கு 4 வயசு ஆச்சு, லிதியாக தீத்தல்ல இப்போ.
இது
இல்ல, என்ன பழமொழி என்னது? பிள்ளை மனம் கல்லு, தாய் மனம் பித்து. என்ன
அதான்
பெத்த மனம் பித்து,
எப்படி?
பெத்த மனசு சுத்தத்தில சுத்தம்
பெத்த மனது பித்து.
சி அப்படி இல்லை, இது போய்.
பிள்ளை மனம் கல்லு பெத்த மனம் பித்தன் இல்ல
ஆ ஆ பிள்ளை மனம் கல்லு, பெத்த மனம் பித்து. என்ன அம்மா தான் சொல்லுவா அது.
தெரியாது அதுதான்.
அதே மாதிரி தாய் மனம் அது கேட்காது. என்னென்றாலும் ஒரு கொஞ்சம் சாப்பிடிக்க அது சந்தோஷம்.
தாய் மனம் கேட்காது, அங்கால ஒரு
குடுங்க
பேக்
சந்தோஷம் தான்.
இங்க இவாகம் பாக்குறா, கிட்ட கிட்ட இங்க வந்துட்டு இங்க இருந்தவா எங்க போட்டான்னு
பேக்
கொடுத்துட்டு தான் இருக்கிறேன்.
பாருங்க.
அது டக்குன்னு கரையுது போல.
ஆ நல்லா கடை வாய்க்க விட. இந்த குளிரான நேரத்துலயும் குளிராக்க குடிக்கிற பாத்தீங்கன்னா போத்துட்டு
நான்
அதில் பொருளை கூட கேட்டு கொண்டு இருந்தது லிதியா. என்ன நேகுட்டிக்கு விளையாடின சந்தோஷம் மகளுங்க.
அங்க பாப்பேன்.
நீ சந்தோஷமோ?
நேயா குட்டியாக்கள்
நல்ல சந்தோஷம், நல்ல சந்தோஷம், நல்ல சந்தோஷம், சத்தம்
சந்தோஷமோ? அங்க அப்பா சந்தோஷமோ?
நல்ல சந்தோஷம்.
நேயா காணா சந்தோஷம். நேயா
அவாக்கு இந்த இடத்தை விட்டு போக விருப்பம் இல்லை.
லிதியாவுக்கு சந்தோஷமே என்ன?
நல்ல சந்தோஷம்.
சந்தோஷம்.
ஆ என்ன அந்த பழைய மாதிரி சொல்லுங்க இருக்கா.
சந்தோஷம். சந்தோஷம். நிம்பிளே.
நல்ல வடிவாக கடற்கரையில எல்லாம் நின்று சுற்றி
நல்ல சந்தோஷம்.
நல்லா சந்தோஷம்.
பார்த்துட்டு, என்ன சுற்றி பார்த்துட்டு நின்று ரெஸ்ட் எடுத்துட்டு வந்து இதில் வந்து பசிச்சா அவ சாப்பிடலாம். இன்றைக்கு உங்களுக்கு பசி இல்லை போட, நான் இதெல்லாம் பேசாமல் இருக்குது.
அது ஏன்னு சொன்னா நான் பின்னேரமும் சாப்பிட்டு மாட்டுக்குள்ள
இட்டலி எல்லாம் நேரம் எல்லாம் அது ஒரு சம்பவம். அது சமைக்காது, மாட்டுக்குடல் வந்து சமைக்காது.
அதுதான் நல்லா இருந்துச்சு சும்மா சாப்பிடு.
அது பின்னேரம் சாப்பிட்ட வழியே பேசாமல் இருக்கணும்.
ஆனா இட்டலியோட வந்து சாம்பார் சாப்பிட்றதை விட மீன் கறி சிக்கன் கறிகளோட சாப்பிட்றது உண்மைக்குமே டேஸ்ட்டு. நான் அந்த நிறைய இந்தியாக்கார அதான் நிறைய இந்தியாக்காரர் யூடியூப் சேனல்லாம் பார்க்கணும்.
இங்கே அதிகம் என்ன படுற மாதிரி
அவையெல்லாம் அப்படி தான் சாப்பிட்றேன். இட்லி வந்து மீன் கறி இறைச்சி கறிகளோட சாப்பிட்றேன். நான் நினைக்கிறேன் நீ இதோட சாப்பிடினேன் மிளக்கறி சாம்பாரோட சாப்பிட்றேன் டேஸ்ட் உண்டு. ஆனால் இன்றைக்கு சும்மா வேறு இல்லை.
போன கிழமை நீங்கள் அப்படி சாப்பிட்டு ஆசை பண்ணி அப்படி சாப்பிடுவோமே இந்த ரச்சியன்
என்ன
தீபாவளி அன்று சாப்பிடு.
தீபாவளி வந்து இன்றைக்கு அப்படி சாப்பிட்டு அதுதான் சந்தோஷம்.
சாப்பிட்டேன் நான் அந்த கடற்கரையில்.
அதனால இன்றைக்கு செமினா சாப்பாட்டுக்கு வாய் திறக்கவே இல்லை. அப்புறம் என்ன
ஆ
அவ பிளான் போட்டுட்டா முன்னமே.
உளுந்து நின்று பிடிக்க போட.
ஆ
ம் ஆ
முன்னமே பிளான் போட்டுட்டா இட்டலியும் இறைச்சி கறியும்.
ம் அப்போ அதில் வந்து இல்லை அந்த கடையில் வந்து இல்லை சாப்பாடுகளும் இருக்குது, வேண்டி சாப்பிடலாமே.
ம்
ஐயோ விரும்பினா சாப்பிடலாம்.
நாங்களே இப்போ அதுக்கு முன்னால் இருக்கிறோம். என்ன கொட்டா அவருக்கு கடையை பார்த்துட்டு
என்ன உங்க நீங்கள் என்ன சிரிக்க வச்சு கொண்டே இருக்கிறீங்க?
கேட்கப்படுது திடீரென்று கரைச்சல்.
சரி நானும் கேட்கல, என் வீட்டை இட்டலி மாயெல்லாம் கிடக்க அப்படியே.
சரி, இது இட்லி மாவெல்லாம் புளிக்க வச்சுக்கிடாக்கு.
அதுதான்.
ஓ
லிதியா குட்டி எழும்புங்க.
ஸோ ஓகே, அப்போ நாங்கள் முடிச்சுக்கொள்வோமே.
ஓ சந்தோஷமா
சந்தோஷமா
நாங்க மழை என்று பயந்தோன்னா இங்க மழையும் இல்லை, ஆனா சனங்கள் வந்து கொண்டே இருக்கேன்.
முடிச்சுக்கொள்வோம்.
நாங்கள் முயற்சி செஞ்ச இடத்துக்கு வந்தால் மழை எங்களுக்கு விட்டு தருது.
அது அதான் அது அந்த காலம், அந்த மழை காலம் என்ன இழுத்து மூடிக்கொண்டு வீட்டுக்குள்ள படுத்துருக்குது. இப்போ வந்து அப்படி இல்லை, வெளியால அந்தந்த அலுவல் நடக்கும், அந்தந்த அலுவல் நடக்கும், நடக்க வேண்டிய நேரத்தில்.
இப்போ காலம் மாறிக்கொண்டு கலியுகம் உங்களை காலம்
ஓகே, உண்மைக்குமே நல்ல சந்தோஷம். டோபினாக்கு எப்படி இருந்தது? டொப்பெல்லாம் அயன் பண்ணி மீனாக்கட்டு வலிக்கிட்டு வந்து
அங்கால நிற்கிறாங்க.
இல்லையா?
காட்டுங்க டோபினா, காட்டுங்க ஒரு டோபினா நிற்கிறேன்.
எப்படி டோபினா? டோபினா எப்படி சந்தோஷமா உங்களுக்கு? ஆ அவாம அப்படித்தானே வீட்டில் இருக்கிறது, நாங்கள் போய்க்கலாம் அவாம் பாருதுன்னு.
கேட்ட உடனே கூட ஏத்தாரா
அப்போ அதால நாங்கள் அவாவை மோட்டர் சைக்கிளில் 3 பேரோ 4 பேரோ இழுத்து போட்டு கொண்டு வாரது.
இது அலையக்கூடாது, இங்கே வாங்க, இந்த மண்ணாலே கூட.
ஏன்னா அவாவும் அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கணுமெண்டா. ஏன்டா அவ தானே ஒரு பொம்பளை பிள்ளை இப்போ சின்னாளா இருக்கிறா, நேஹா குட்டி லிதியா குட்டியை போல. அப்போ அவாவையும் கூட்டி கொண்டு தெரியணும்.
சரியா?
எங்களுக்கு அவ தங்கச்சி கடைசி தானே, வடியே கடைசி வடி,
வடி கழிவு
ம்
கடைசி வடியையும் கொண்டு திரியிறோம்.
வடி கழிவு
ஆ இஞ்சரடி கடைசி வடியண்டோ கழிவு வடியாமாம். உனக்கு இப்ப என்ன கேக்கு?
தேயிலை வடி.
ஓகே, இந்த ஒரு சந்தோஷமா வீடியோ முடிச்சுக்கொள்வோம். என்ன நித்தியெல்லாம் கணங்க கேட்குற டோமினா அப்புறம் கவனிக்க போகிற தனிப்பட்ட
ஸோ அப்போ இதுக்குரிய கருத்துக்களை நாங்கள் மறக்காமல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, என்ஜாய் பண்ணுங்க.
ஓகே, இப்படி நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையில ஃபேமிலியாக சின்ன மெயினாக வந்து சின்ன பிள்ளைகளை வச்சிருக்கிற நீங்கள் அம்மாவும் சரி அப்பாவும் சரி இப்படி வெளியால் கூட்டி கொண்டு போய் கொஞ்சம் நேரம் செலவழிக்கணும் தெரியுமா?
வீட்டில் இருக்கிற வயசு வந்தாங்க சொல்லிடும், மழை நேரங்களில் சின்ன பிள்ளைய கடற்கரை கொண்டு போகக்கூடாது. அதுவும் ஒரு பக்கம் உண்மைதான். ஆனால் பிள்ளைகளை பழக்கப்படுத்தணும்.
ஆனா
அது மேலே கடற்கரை காற்று அது நல்லம் தானே. பிள்ளைகளை நாங்கள் அதை அது நோமலுக்கு வந்துடும்.
பழக்கப்படுத்தினா ஒன்றும் இல்லை,
பிள்ளைகளை நாங்கள் கொண்டு வரலாமே. நாங்கள் முதல்ல இந்தியாவிலெல்லாம் அப்படித்தான் ஒரு 6 மாதத்துக்கு வந்து நாங்கள் அவாக்கு பழக்கமாயிட்டு. ஓகே, சந்தோஷம். அதில் நீங்களும் கொண்டு வந்து அப்படி பழக்கப்படுத்தி என்ஜாய் பண்ணுங்க.
ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.